ஹலோ வீவர், chinna marumagal promo. இந்த இடத்துல சேதுக்கு உண்மையை சொல்லிடலான்னு தமிழ் செல்வி முடிவெடுக்கிறாங்க. மேலும் மேலும் எல்லாரும் இந்த குழந்தை மேலே ரொம்ப அஃபராக இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என் மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால எல்லார்கிட்டையுமே உண்மையை சொல்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தீங்கன்னா சேதுக்கிட்ட வந்து நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமாமான்றாங்க. என்ன விஷயம் சொல்ல அப்படின்றாங்க. இல்லை, நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க நான் கன்சீவாக இருக்கட்டு. ஆமாம், கன்சீவாக இருக்க குழந்தைய சுமந்துட்டு இருக்க, ஆனால் அதுதான் இல்லை, என்ன சொல்லிட்டு இருக்க அப்படின்னுவாங்க. அப்புறமா ஒட்டுமொத்த உண்மையுமே சொல்கிறாங்க. இல்லை, நான் கன்சீவாகவே இல்லை அப்படின்ட்டு எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. அப்போ ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணாங்க. ஆனால் அங்கே நடந்ததே வேறட்டு. ஹாஸ்பிட்டலில் நடந்த எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. சேதுக்கிட்ட எல்லா உண்மையும் சொன்னதுனால சேது கோவப்பட்டு தமிழ் செல்வியை ஓங்கி பல ஆறுன்னு ஒரு அறை அறிறாங்க. இது மாதிரி குழந்தை விஷயத்தையும் பொய் சொல்லியிருக்க, நீ எல்லாம் இன்னும் என்னென்ன விஷயத்துலடி பொய் சொல்லியிருக்க அப்படின்ட்டுலாம் சொல்லி பயங்கரமாக அந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எவ்வளோ வந்து அவங்க மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் சேது இருந்துட்டு உன்னை இப்படி விடமாட்டேன்னு வீட்டில் சொல்லி எல்லாருமே வீட்டில் இருக்கவங்களாம் பயங்கரமாக தமிழ் செல்வி கிட்ட சண்டை போடுறாங்க. அப்புறம் தமிழ் செல்வியை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. ரொம்பவே ஃபீல் ஆகுறாங்க தமிழ் செல்வி. இது எல்லாமே தமிழ் செல்வியுடைய கனவா நிஜமானு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.